Hello friends, welcome back to our channel Ellamae kadavul setting. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம ஆருத்ரா தரிசனத்தை ஒவ்வொரு கோயிலில் எப்படியெல்லாம் வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிடைச்ச ஒரு சில வீடியோ கிளிப்பிங்ஸில் உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம ஆடல் வல்லன் நம்ம நடராஜ பெருமானுக்கு அபிஷேகங்கள் நடந்துட்டு வருது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோவிலில் நடந்த அபிஷேக ஆராதனைகள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. நம்ம இது வந்து திருமயிலையில் இருக்கிற நம்ம கபாலீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற அந்த நடராஜரோட அபிஷேகங்களை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஆடல் வல்லனோட திருவிழாவான இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா நம்ம தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா ஒரு வருஷம் நம்ம சிவபெருமானை வழிபட்ட பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உலகிலே முதல் சிவன் கோவிலாக விளங்குகின்ற உத்தரகோசமங்கை சிவன் கோவிலில் அமைஞ்சிருக்கிற நம்ம மரகத நடராஜர் இருக்கிறதுலே இவர் தான் வந்து பெரிய மரகத நடராஜராக இருக்கார். ஸோ அவருக்கு வந்து வருடத்துக்கு ஒரு முறை தான் வந்து சந்தன காப்பு களையப்பட்டு நமக்கு வந்து இந்த அபிஷேகங்கள் நடக்குது. அந்த உத்தரகோசமங்கை கோவிலோட வீடியோ லிங்க்கை நம்ம சேனலில் இருக்குது, முழு தகவலும் நம்ம சேனலில் இருக்குது. நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற இந்த அற்புதமான காட்சியை காரணத்துக்காக கோடிக்கணக்கான மக்கள் வந்து அங்கே வந்து லட்சக்கணக்கில் கூடி பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இது பார்த்திங்கன்னா இந்த மரகத கல்லுனால் முழுமையாக ஆகிறது இது இங்கே மட்டும்தான் இருக்காம். ஸோ இவ்வளோ பெரிய இதோட அற்புதமான ஒரு மரகத நடராஜர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் நேர்லேயே போய் அதை பார்த்துருக்கேன். ஆனால் சந்தன காப்பு போட்டப்போ நான் பார்த்துருந்தது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இதுவும் நம்ம திருமயிலையில், அதாவது மயிலாப்பூரில் இருக்கிற நம்ம கபாலீஸ்வரருக்கு அங்கே பக்கத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி தான் இது.
சென்னாவென்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று மெய்யுற்றேன்.
அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சங்கரன் கோவில், சங்கர நாராயணன் கோவிலில் அமைஞ்சிருக்கிற நடராஜருக்கு அலங்காரம்லாம் பண்ணி அதை வந்து ரொம்ப அருமையாக வந்து காமிச்சிருந்தாங்க.
உய்யே உன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற ஐயா ஈசாகா வேதங்கள் ஐயாயிரம் கண்ட நுண்ணியனே.
அந்த அழகு பார்க்கும்போதே நம்ம மெய் மறந்து போகிற அளவுக்கு இருந்தது.
மெய்யாய் தனியாய் ஏமாறனா விமலா பொய்யா வினையெல்லாம் போய வர வந்தருளி மெய்ஞானமாகி.
ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நுணுக்கமான அலங்காரங்கள் அவ்வளோ அருமையாக இருந்தது ஆடல் வல்லனை பார்க்குறதுக்கு. ஸோ இது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நடராஜ பெருமானோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்றும் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஏற்கனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.